இந்தியாவின் ஃபீல்டிங் மெஷினாக பார்க்கப்படும் ரவீந்திர ஜடேஜா யாருக்குமே தெரியாத வகையில் சைலண்டாக ஓரம் கட்டப்பட்டு வருகிறார் என்றால் நம்ப முடிகிறதா? T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி 7 புள்ளிகளுடன் Super 8 சுற்றுக்கு சென்றுவிட்டது. ஆனால் இந்திய அணி முழு பலத்துடன் Super 8 சுற்றுக்கு சென்றுள்ளதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கை நட்சத்திரமாக உள்ள விராட் கோலி அனைத்து போட்டிகளிலுமே சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆகியுள்ளார். மறுபுறம் ரவீந்திர ஜடேஜாவோ இதுவரை ஒரு விக்கெட்டை கூட எடுக்கவில்லை. பேட்டிங்கிலும் இதுவரை எதுவுமே செய்யவில்லை. ஜடேஜாவுக்கு இந்த நிலைமையை ஏற்படுத்துவது Rohit Sharma தான் என்றால் அது தவறு இருக்காது. அமெரிக்க ஆடுகளம் என்னதான் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஸ்பின்னர்களும் அவ்வப்போது தாக்கத்தை ஏற்படுத்ததான் செய்தனர். அப்படி இருந்தும் ஜடேஜாவை ஒதுக்கிவிட்டு Axar பட்டேலுக்கு மட்டுமே Rohit முன்னுரிமை கொடுத்து வருவது தெரிகிறது. இந்தியா ஆடிய 3 போட்டிகளையும் சேர்த்தே ஜடேஜாவுக்கு 3 ஓவர்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் அமெரிக்காவுக்கு எதிரான போட்டியில் ஒரு ஓவர் கூட வீசவில்லை. மறுபுறம் Axar பட்டேலுக்கு முழுமையாக ஓவர்கள் கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஜடேஜாவுக்கு முன்னதாகவே Axar ஐ பந்து வீச அழைத்து விடுகின்றனர். பேட்டிங்கை எடுத்துக்கொண்டால் ஜடேஜா எந்த இடத்தில் வேண்டுமானாலும் களமிறங்கி ஆடக்கூடியவர். அதற்கேற்ற வகையில் பாகிஸ்தான் அணியுடனான போட்டியில் இந்திய அணி தடுமாறிய போது இடது கை வீரர் ஒருவர் 4வது இடத்தில் ஆட வேண்டியிருந்தது. அப்போது ஜடேஜாவை உட்கார வைத்துவிட்டு Axar பட்டேலை பேட்டிங்க்கு அனுப்பினார். இதனை நன்கு பயன்படுத்திக் கொண்ட Axar பட்டேலோ ரிஷப் பண்டுடன் சேர்ந்து ஒரு முக்கிய பார்ட்னர்ஷிப் அமைத்துக் கொடுத்தார். ஜடேஜா கடைசியாக 8வது இடத்தில் களமிறக்கப்பட்டார். அதிலும் டக் அவுட் தான் மிஞ்சியது. இதன் மூலம் Rohit Sharma வின் மனதில் ஜடேஜாவை விட Axar Patel தான் மேலிடத்தில் இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. Super 8 சுற்றை எடுத்துக்கொண்டால் ஜடேஜாவுக்கு நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போட்டிகள் நடக்கும் கரீபியன் ஆடுகளங்கள் சுழற்பந்து வீச்சுக்கு தான் சாதகமாக இருக்கும். எனவே ஒரு வேகப்பந்து வீச்சாளரை குறைத்துவிட்டு 3 ஸ்பின்னர்களுடன் Rohit Sharma களமிறக்குவார். அதாவது சிராஜுக்கு பதிலாக குல்தீப் யாதவ் களமிறக்கப்படுவார். எனினும் 3 ஸ்பின்னர்களுக்கும் முழுமையாக 4 ஓவர்கள் கொடுத்துவிட முடியாது. அந்த வகையில் ஓவர் குறைக்கப்பட போகும் வீரர் ஜடேஜாவாக தான் இருப்பார் என தெரிகிறது. தற்போதைக்கு ஜடேஜாவை விட Axar Patel சிறந்த வீரர். முன்னாள் வீரர்களான ஆகாஷ் சோப்ரா, சஞ்சய் மஞ்சுரேக்கர் ஆகியோர் கூறிய வார்த்தைகள் தான் இது. இதனை தான் Rohit தும் செய்து வருகிறார். சிஎஸ்கேவில் சிங்கம் போல இருந்த ரவீந்திர ஜடேஜா இந்திய அணியில் சைலண்டாக ஒதுக்கப்பட்டு வருகிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் இந்த உலகக்கோப்பை தொடர் முடிந்தவுடன் அவர் இந்தியாவின் T20 அணியிலேயே இருக்க மாட்டார் எனவும் தெரிகிறது. எது எப்படியோ இந்தியாவின் ஆகச்சிறந்த வீரர்களில் சார் ரவீந்திர ஜடேஜாவும் ஒருத்தர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஒரு போட்டியில் தனது வாளை சுழற்றாமல் விடப்போவதில்லை.